வணக்கம். V H P news செய்திகளில் ஆன்மீக மற்றும் அரசியல் செய்திகளுக்காக.
நாடு முழுக்க விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக மக்கள் விழாவாக கொண்டாடப்பட்டு வருகின்றன. இந்த விழாவுக்கு முக்கிய காரணமாக இருக்கின்ற சத்ரபதி சிவாஜி அவர்கள், பாலகங்கா திலகர் அவர்கள், இந்து முன்னணி பேரியக்கத்தினுடைய தலைவர் மறைந்த வீரத்துறவி ராமகோபாலன்ஜி அவர்களுக்கு இந்த நேரத்திலே நாங்கள் நன்றி, அவர்களுக்கு நன்றி கலந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த விழா தமிழகம் முழுவதும் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருந்தாலும் கூட இந்த பகுதியிலே குறிப்பாக இந்த ஜெயந்திபுரம், சுப்பிரமணியபுரம், சோலை அழகுபுரம், இந்த அவனியாபுரம் பகுதியிலே அதிகமான மக்கள் இன்றைக்கு இந்த விழாவை ஒரு பெரிய திருவிழாவாக கொண்டாடி வருகின்ற காட்சியை ஆங்காங்கே பார்க்க முடிகிறது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு இந்த பகுதியிலே அதிகமான மக்கள், அதிகமான தெருக்களிலே அதிகமான திருவுருவ சிலைகளை வைத்து ஒரு மிகப்பெரிய மக்கள் விழாவாக கொண்டாடி வருகின்றன. பல இடங்களிலே பெண்கள் அவர்கள் அவர்கள் ஏற்பாட்டிலே இந்த விழா நடத்தப்பட்டு வருகின்றன. இன்னும் சில இடங்களிலே பதினெட்டு வயது, இருபது வயது, இருபத்தைந்து வயது உட்பட்ட இளைஞர்கள் அவங்க ஆர்வத்தோடு முன்வந்து இந்த மிகப்பெரிய ஆன்மீக விழாக்கள் விழாக்களை தலைமை தாங்கி அவர்களே அனைத்து ஏற்பாடுகளும் செய்து வருகின்ற காட்சியும் நாம் ஆங்காங்கே பார்க்க முடிகிறது. இதை தாண்டி மழலை குழந்தைகள் இந்த விழாவை ஒரு மிகப்பெரிய விழாவாக கருதி அவர்களுக்கு பல்வேறு விதமான போட்டிகள் நடத்தி அவர்களுடைய திறமைகளையும் சக்தியையும் அதிகப்படுத்தும் வகையிலே ஆங்காங்கே பரிசுகள் எல்லாம் வழங்கி ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை இந்த பகுதியிலே பார்க்க முடிகிறது. தாய்மார்களும் கூட இந்த நேரத்திலே அவர்கள் விளக்கு பூஜை ஆங்காங்கே வைத்து வழிபடுகின்ற காட்சி, பெரும்பாலான தாய்மார்கள் இந்த நேரங்களிலே மாலை நேரங்களிலே விளக்கு பூஜை வைத்து வழிபடுகின்ற காட்சியும் நடைபெற்று வருகின்றன. இப்படிப்பட்ட ஒரு மக்கள் விழாவாக நடைபெறுகின்ற இந்த விழாவிற்கு தமிழகத்திலே எந்த கட்சியை சேர்ந்தவர்களும் ஆட்சி பொறுப்புக்கு வந்தாலும் கூட ஏதோ ஒரு காரணத்தை காமிச்சு அவர்கள் இதற்கு தடையாகவோ அல்லது இந்த விழாக்கள் இந்த விழா ஒரு நல்ல விழாவாக மக்கள் விழாவாக கொண்டாடப்படுவதை விரும்பாத ஒரு அரசாங்கமாக தலைவர்களாக அவர் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக இந்த ஆண்டு நிறைய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. காவல்துறையும் கூட நிறைய கட்டுப்பாடுகளை ஆங்காங்கே விதித்துள்ளனர். இதையெல்லாம் மீறி இந்த ஜெயந்திபுரம், சோலை அழகுபுரம், அதே போன்று சுப்பிரமணியபுரம் பகுதியிலே இந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள், இன்னும் சொல்லப்போனால் லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இன்றைக்கு இந்த விழாவை கொண்டாடி வருவது என்பது மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. இந்த நேரத்திலே தமிழக அரசுக்கும் சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகத்திற்கும் நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கின்றோம். இது மக்கள் விழா, ஒரு பண்பாட்டு விழா, கலாச்சார விழா, தமிழர்களுடைய விழா. அந்த நோக்கத்திலே நீங்கள் இந்த விழாவுக்கு முன்னுரிமை கொடுத்து எந்த ஒரு தடையும் விதிக்காமல், நீங்கள் இதுக்கு கட்டுப்பாடுகளும் விதிக்காமல் இந்த விழா நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். இதை மீறி கட்டுப்பாடு விதித்த அனைவருக்கும் இந்த நேரத்தில் இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பாக என்னுடைய கண்டனத்தையும் வருத்தத்தையும் பதிவு செய்து செய்கின்றேன். வருங்கால கட்டத்திலே இப்படிப்பட்ட விழா நடைபெறுவதற்கு நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்து நாங்கள் தொடர்ந்து இந்த விழாவை நடத்துவோம். மக்கள் விழாவாக இது மாறும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். கதலி நரசிங்க பெருமாள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மதுரை பெருங்கோட்ட பொறுப்பாளர்.
வணக்கம். vhp news செய்திகள். இத்துடன் vhp news செய்திகள் நிறைவடைந்தது.